அனைவருக்கும் வணக்கம். நான் doctor M S Ushanandhini, Siddha physician, Lotus Women Care Hospitals, P C O S Speciality Centre, Saibaba Colony, Coimbatore, K K Nagar, Chennai. இனியவை இன்று நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துட்டு வரோங்க. அந்த வகையில நிறைய விஷயங்களுக்கு நம்ம வந்து குழந்தை பாக்கியத்தை பத்தி பேசியிருக்கோம். அந்த வகையிலையும் சிவப்பு நிறத்துல இருக்கக்கூடிய உணவுகள் எந்த அளவுக்கு குழந்தை பாக்கியத்துக்கு சப்போர்ட்டிவா இருக்க போகுது அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பேச போறோம். புதுசான ஒரு விஷயமா இருக்கு இல்லைங்களா? ஆமாங்க, நம்ம அன்றாட உணவுல சேர்த்திக்கக்கூடிய நிறைய சிவப்பு நிறம் இருக்கக்கூடிய உணவுகளுக்கும் எளிமையா குழந்தை பாக்கியம் அடையிறதுக்கும் சம்பந்தம் இருக்கு. ஸோ அந்த மாதிரி சிவப்பு நிற உணவுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சின்ன வெங்காயம், தக்காளி, சிகப்பு முள்ளங்கி, சிகப்பு குடைமிளகாய், இது எல்லாமே சிகப்பு நிறம் வாய்ந்த காய்கறிகள்ல வருது. கீரைகள் எடுத்துக்கிட்டோம்னா செரி பழம், பிளம்ஸு, கீ நம்ம எடுத்துக்கக்கூடிய ஆப்பிள், மாதுளை, இந்த மாதிரியான பழங்கள் வந்து சிகப்பு நிறத்துல இருக்கு இல்லைங்களா? பழுத்த பப்பாளி பழம், இது எல்லாமே நமக்கு தெரியும். இந்த பழங்கள்ல அப்படி என்ன உயிர்ச்சத்துக்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா vitamin C, vitamin K, vitamin D இருக்குங்க. அதை தவிர்த்து குழந்தை பாக்கியத்துக்கு முக்கியமான ஃப்ளேவனாய்ட்ஸ் நிறையா இருக்கு, ஆந்தோசைனின் நிறமிகள் இருக்கு, பாலிஃபினால்ஸ் அதிகமாக இருக்கு, கால்சியம் சத்து அதிகமாக இருக்கு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா ரெஸ்விரேட்ரால் அப்படின்னு சொல்லக்கூடிய இரத்த ஓட்டத்தை சீர்படுத்தக்கூடிய சத்து பொருளும் இதுல எல்லாத்துலேயுமே இருக்கு. ஸோ இதெல்லாம் என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் நம்ம பேச போறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிறமி, ஆந்தோசைனின் அப்படிங்கிற ஒரு நிறமி தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிள்ல இருக்கு. நீங்க தோலோட சாப்பிடக்கூடிய சிகப்பு நிற பழங்கள்ல இந்த ஆந்தோசைனின் நமக்கு கிடைக்கும். ஆப்பிள்ல கிடைக்கும், பிளம்ஸ்ல கிடைக்கும், நாவல் பழத்துல கிடைக்கும். இதுல எல்லாம் ஈஸியா நமக்கு இந்த ஆந்தோசயனின் அப்படிங்கிற நிறமி பொருள் கிடைக்கும். இதனோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கருமுட்டை உருவாகிறதுல இருக்கக்கூடிய குறைபாடு, அந்த டிஎன்ஏலேயே செல் ஸ்ட்ரக்சர்லேயே இருக்கக்கூடிய குறைபாடை சரி பண்ணக்கூடிய தன்மை உடையதாக இருக்கு. அதே மாதிரி ஆண்களுடைய உயிரணுக்கள்ல இருக்கக்கூடிய டிஎன்ஏ ஃப்ராக்மெண்டேஷன் அப்படின்னு நம்ம சொல்றோம். முட்டையை துளைச்சிட்டு போகக்கூடிய தன்மை, அந்த உருவாகிறதுனுடைய அமைப்புல ஏற்படக்கூடிய மாற்றங்கள், இது எல்லாத்தையுமே சீர்படுத்தக்கூடிய தன்மை இந்த சிகப்பு நிற உணவுகளுக்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். குறிப்பா இந்த ஆந்தோசயனின்க்கு இருக்கு. இது மட்டும் தானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹார்மோன்ஸ் பேலன்ஸ் பண்றதுலையும் கல்லீரலுடைய உயிர்ச்சத்துக்களை சரி கரெக்டாக போய் சேர்றதுக்கு சப்போர்ட்டிவாகவும் இந்த ஆந்தோசைனின் அப்படிங்கிற நிறமி பொருள் இருக்கு.
ஸோ இது முதல் விஷயம். அடுத்து பார்த்தோம்னா லைகோபீன்ஸ் அப்படிங்கிற சத்து பொருள். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மேக்சிமம் வந்து இந்த லைகோபீன் அப்படிங்கிறது வந்து நிறைய pink colour, yellow colour, orange colour, red colour இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே இந்த லைகோபீன் சத்து வந்து நமக்கு கிடைக்கும். குறிப்பாக வந்து பார்த்தோம்னா தக்காளியில் இந்த லைகோபீன் சத்து வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இந்த தக்காளியில் இருக்கக்கூடிய இந்த சத்து பொருள் என்ன பண்ணுதுன்னா கருமுட்டையோடைய வளர்ச்சிக்கும் சப்போர்ட்டிவாக இருக்கும். அதே சமயம் நம்மளுடைய ஈஸ்ட்ரோஜன் ப்ரொஜெஸ்ட்ரான் பேலன்ஸ்க்கும் சப்போர்ட்டிவாக இருக்கும். ஆண்களுடைய உயிரணுக்களுடைய ஆற்றலை அதிகப்படுத்தக்கூடிய தன்மை உடையதாகவும் இருக்கு. ஸோ ஒரு தக்காளி சூப் ரெகுலராக நம்ம குழந்தை பாக்கியத்துக்காக முயற்சி செய்யக்கூடியவங்க எடுக்கும் பொழுது கண்டிப்பாக அவங்களுக்கு மேலே சொன்ன எல்லா நன்மைகளும் கிடைக்கும். எளிமையாக தாய்மையும் அவங்களால அடைய முடியுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னொரு ரீசண்டான ஒரு ரிசர்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய ஒரு விஷயம் வந்து இந்த எண்டோமெட்ரியோசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இரத்த கட்டிகளுக்கு, அதாவது எண்டோ வாரியர்ஸ்னு கூட அந்த பிரச்சனையினால கஷ்டப்படுறவங்கள இன்னைக்கு நம்ம சொல்றோம். அவ்வளோ கஷ்டமா இருக்கும் அந்த பெயின். அதுக்கு வந்து இந்த தக்காளி வந்து சப்போர்ட்டிவா இருக்கு, பெயினை குறைக்குது, கட்டிகளை குறைக்கக்கூடிய தன்மை உடையதாக இருக்குங்கிறது இன்றைய அறிவியல் ஆராய் ஆராய்ச்சியாளர்கள் பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்கு. ஸோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நம்ம எடுத்துக்கக்கூடிய ஃபோலிக் அமிலம். இன்னைக்கு குழந்தை பாக்கியத்துக்காக முயற்சி செய்யறோம் அப்படின்னாலே நம்ம ஃபோலிக் ஆசிட் டேப்லெட்ஸ் வந்து எடுத்துக்கிறோம். ஆனா அந்த மாத்திரைகளை காட்டிலும் நம்ம அன்றாடம் உணவுலேயே இந்த சத்துக்கள் கிடைக்குது. உதாரணத்துக்கு மாதுளம் பழத்துல கிடைக்குது, ஆப்பிள்ல கிடைக்குது. ஸோ இது வந்து நமக்கு அந்த சிகப்பு நிற உணவுகள்ல கிடைக்கக்கூடிய ஒரு சத்து தான். இது எடுத்துக்கும் பொழுது நம்ம கருப்பைக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டம் சீராக இருக்கும், கரு பதிஞ்சு வளர்றதுக்கு சப்போர்ட்டிவா இருக்கும், அபார்ஷன் ஏற்படாம தடுக்கும், சிசுவினுடைய ஒவ்வொரு உறுப்பினுடைய வளர்ச்சிக்கும் சப்போர்ட்டிவா இருக்கும், தாய் சேயோடைய நலத்தை பாதுகாத்துக்கிறதுல இந்த ஃபோலிக் அமிலத்துக்கு முக்கிய பங்கு இருக்கு. அதுல இந்த சிகப்பு நிற காய்கறிகள் பழங்கள் முக்கிய பங்கு வகிக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து பார்த்தோம்னா வைட்டமின் சி சத்து நிறைந்த உணவுகள். ஸோ வைட்டமின் சி சத்து நமக்கு தெரியும், அது வந்து எலுமிச்சையில இருக்கு, அதே மாதிரி ஆரஞ்சஸ்ல நமக்கு நிறைய இருக்கு, பப்பாளிலையும் இருக்கு. ஸோ இந்த வைட்டமின் சி சத்து என்ன பண்ணுதுன்னா நமக்கு கருப்பையில ஏற்படக்கூடிய தொற்றுக்கள், சினைக்குழல்ல ஏற்படக்கூடிய தொற்றுக்கள், வெஜைனைட்டிஸ், சால்பிஞ்சைட்டிஸ் அதெல்லாம் சொல்றோம் இல்லைங்களா. ஸோ இது எல்லாத்தையுமே சீர் பண்ணி கொடுக்கக்கூடிய தன்மை, நோய் தொற்று கிருமிகளை வந்து சீர்படுத்தி சரி பண்ணி அது இல்லாம பண்ணி நம்ம ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய தன்மை வைட்டமின் சி சத்துக்கு இருக்கு. அது மட்டும் கிடையாதுங்க, வைட்டமின் சி நல்லா இருந்தா மட்டும்தான் நம்ம டியூப் மூமெண்ட், நம்ம ஃபெலோப்பியன் டியூபோட மூமெண்ட் வந்து ப்ராப்பரா இருக்கும். கருமுட்டையும் சரி உயிரணுவும் சரி கரெக்டான இடத்துக்கு ரீச் ஆகிறதுக்கு சப்போர்ட்டிவா இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாம உயிரணுனுடைய மூமெண்ட்டையும் அதனுடைய நீந்தி போகக்கூடிய தன்மையும் மேம்படுத்தக்கூடிய தன்மை வைட்டமின் சி சத்துக்கு இருக்கு. அது இருக்கக்கூடிய பழங்கள் நமக்கு தெரியும், அதை நம்ம தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இந்த சிகப்பு நிற உணவுகள் நம்ம சொன்னக்கூடிய அத்துணை சத்துக்களும் அடக்கியதாக ஆந்தோசைனின் அப்படிங்கிற நிறமி பொருள் கருமுட்டையுடைய வளர்ச்சிக்கும் ஹார்மோனல் பேலன்ஸ்க்கும், லைகோபீன் அப்படிங்கிற சத்து பொருள் நம்ம கருமுட்டை நல்லா பதிஞ்சு வளர்றதுக்கும் ஹார்மோன்ஸ் பேலன்ஸ்க்கும் ஓவிலேஷன் ப்ராப்பராக நடக்கிறதுக்கும், ஃபோலிக் அமிலம் அப்படிங்கிற சத்து பொருள் ரிப்பீட்டடாக அபார்ஷன் ஏற்படாமல் தடுக்கிறதுக்கும், வைட்டமின் சி சத்து நிறைந்த உணவுகள் நம்ம டியூப்ல கரு கருப்பையில் இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸை சரி பண்ணி டியூபோட மூமெண்ட்டை சீர்படுத்தக்கூடியதாகவும் ஆண்களோட உயிரணுக்களுடைய ஆற்றலை அதிகப்படுத்தக்கூடியதாகவும், ரெஸ்வெரேட்ரோல் அப்படிங்கிற சத்து பொருள் ஒவ்வொரு கருமுட்டையும் சரி உயிரணுவும் சரி ஆரோக்கியமாக வளர்றதுக்கு சப்போர்ட்டிவாகவும் இருக்கிற மாதிரி இருக்கிறதுனால சிகப்பு நிறம் வாய்ந்த உணவுகளை நம்ம அடிக்கடி உணவுல சேர்த்துக்கிட்டோன்னா நம்மளால எளிமையாக தாய்மை அடைய முடியும் அப்படிங்கிறத நீங்கள் இன்னைக்கு தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். பெண்களுக்கு, அதாவது ஒரு முப்பது வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்களுக்கு இடுப்பு பகுதி, தொடை பகுதி, பின் பகுதியில் வந்து தோல் கொஞ்சம் மெல்லிதாகி அங்கே சின்ன சின்ன பள்ளங்களாக வந்து தோன்றும். அதாவது நம்மளுடைய இடுப்பு பகுதியில் இருக்கக்கூடிய கொழுப்பு செல்கள் வந்து மேல் நோக்கி தெரியக்கூடிய ஒரு நிலை. ஸோ இதை வந்து நம்ம செல்லுலைட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது நிறைய பெண்களுக்கு வந்து இருக்கிறது உண்டு. இது இடுப்பு பகுதி, தொடை பகுதி, பின் பகுதியில் இருக்கிறதுனால இதை பற்றி பெருசாக வந்து கவலைப்பட மாட்டாங்க. ஆனால் இந்த பிரச்சனை உங்களுடைய ஹார்மோனல் இம்பேலன்ஸ்க்கு ஒரு மிக முக்கியமான அறிகுறியாக வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய இடுப்பு வலிக்கும், அதே மாதிரி கால்களில் வந்து வலி உண்டாகிறதுக்கும், ஸோ அங்கே இருக்கக்கூடிய தசைகள் வந்து பலகீனமாகி இதனால் வந்து ஆயுட்காலமே குறையிறதுக்கு கூட இது ஒரு முக்கியமான அறிகுறியாக இருக்குது அப்படிங்கிறத சமீபத்திய ஆராய்ச்சிகள்லாம் வந்து சொல்லியிருக்கு. ஸோ இந்த ஒரு பிரச்சனையை பற்றி நீங்கள் நிறைய பெண்கள் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஸோ ஏன்னா இது இடுப்பு பகுதி, தொடை பகுதியில் இருக்கக்கூடிய தோல் வந்து மெல்லிதாகும். ஸோ அந்த தோலுக்கு கீழே இருக்கக்கூடிய கொழுப்பு, இந்த கொழுப்பு வந்து யூஸ்வலாக அதுக்கு மேலே வந்து ஒரு நல்ல ஒரு டிஷ்யூவால், ஃபைப்ரஸ் டிஷ்யூ அப்படிங்கிற நார் டிஷ்யூவால் வந்து மூடி இருக்கும். ஸோ இந்த நார் டிஷ்யூ வந்து கொலாஜன் டிஷ்யூவாலையும் வந்து ஆனது. ஸோ இந்த கொலாஜன் அப்படிங்கிற தன்மை வந்து நமக்கு குறையிறதுனால ஸோ அங்கே இருக்கக்கூடிய அந்த ஃபைப்ரஸ் டிஷ்யூ வந்து பாதிக்கப்பட்டு நம்மளுடைய தசைக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த கொழுப்பு அப்படிங்கிறது அப்படியே நம்மளுடைய தோலுக்கு கீழே வந்து தெரிகிறது தான் வந்து நம்ம அந்த செல்லுலைட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி செல்லுலைட் இருக்கிறதுல ஒரு நாலு வகை வந்து இருக்குது. ஸோ சாதாரணமாக உங்களுக்கு இடுப்பு பகுதி, தொடை பகுதிகளில் எந்த விதமான பள்ளங்களுமே வந்து இல்லை அப்படின்னா அது நார்மலான ஒரு கிரேட் ஜீரோ அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அடுத்ததாக நீங்கள் அந்த தோல் பகுதியை வந்து கொஞ்சமாக ஒரு ப்ரெஷர் கொடுத்து அதை வந்து சுருக்குனீங்க அப்படின்னா பள்ளம் விழும். இதுதான் வந்து முதல் கட்ட நிலை. ஸோ இதுவே வந்து கொஞ்சம் நாளடைவில் என்ன ஆகும் அப்படின்னா கிரேட் டூக்கு போகுது அப்படிங்கும் பொழுது ஸோ நீங்கள் அந்த இடத்துல அழுத்தமே கொடுக்க தேவையில்லை, எழுந்து நின்னீங்க அப்படின்னாலே அந்த இடத்துல இருக்கக்கூடிய பள்ளங்கள் வந்து நல்லா விசிபிளாகவே வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ அடுத்த கட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் படுத்து ரெஸ்ட் எடுக்கும் பொழுது கூட அந்த தோலில் வந்து பள்ளங்கள் வந்து தெரிஞ்சு அங்கங்கே வந்து உங்களுக்கு வந்து சில இடங்கள்ல வந்து அதிகமாக ஒரு மேல் வந்து மேல் எலும்பி இருக்கும், சில இடங்கள்ல வந்து பள்ளமாக வந்து இருக்கும். ஸோ இதுதான் வந்து நம்ம செல்லுலைட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த நிலை வரைக்கும் வந்துருச்சு அப்படின்னா இது உங்களுக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால வரக்கூடிய ஒரு மிக முக்கியமான பிரச்சனை. உடம்புல ஈஸ்ட்ரோஜன்கிற ஒரு ஹார்மோனோட அளவு வந்து தொடர்ந்து அதிகமாகிக்கிட்டே இருக்குது அப்படின்னா அது நம்மளுடைய கொழுப்பு செல்களுடைய அளவை வந்து ரொம்ப பெருசாக்கிடும். அந்த மாதிரி அளவில் பெருசாகும் பொழுது தான் அது வந்து அதற்கு மேலே இருக்கக்கூடிய அந்த நார் திசுக்கள் எல்லாத்தையும் கொலாஜன் திசுக்களையும் வந்து அழிச்சு அது வந்து அதுக்கு மேலே இருக்கக்கூடிய தோலுக்கு மேலே வந்து ஜஸ்ட் நம்மளுக்கு வந்து தெரியுது. ஸோ இது வந்து குழந்தை பேருக்கு அப்புறமா நிறைய பெண்களுக்கு வந்து பார்க்க முடியும். ஸோ அது இல்லாமல் சரியான இரவு தூக்கம் இல்லாத பெண்கள், அதிகமான மன அழுத்தம் வந்து இருக்குது, அதே மாதிரி ஃபேமிலியில் வந்து சர்க்கரை வியாதி இருக்கக்கூடிய பெண்கள், இல்லை உங்களுக்கே வந்து சர்க்கரை நோய் இருக்குது அப்படின்னா இன்சுலின் ரெசிஸ்டன்ட்னாலையும் இந்த நார் திசுக்கள் வந்து பாதிக்கப்பட்டு கொழுப்பு செல்களுடைய அளவு வந்து பெருசாகி உங்களுக்கு தோலில் இந்த மாற்றங்கள் வந்து வரலாம். இது இல்லாமல் உங்களுக்கு சில பெண்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய தசைகள் வந்து பலகீனமாகும். ஸோ தசைகள் பலகீனமாகுது அப்படின்னா உங்களுக்கு வந்து அங்கே சரியான அளவுக்கு ரத்த ஓட்டம் வந்து இருக்காது, அதனாலையும் இந்த பிரச்சனைகள் வந்து வரலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு தோலில் ஒரு மாற்றம் வருதுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ அது வந்து ஈஸ்ட்ரோஜன் டாமினன்ஸாக இருக்கலாம், இல்லை வந்து தைராய்டு சம்பந்தமான ஒரு பிரச்சனையாக கூட வந்து இருக்கலாம். ஸோ அடுத்தது உங்களுக்கு அந்த இடத்துல சரியான ரத்த ஓட்டம் வந்து இருக்காது. ரத்த ஓட்டம் சரியாக இல்லாததுனால உங்களுடைய தசைகள்லாம் வந்து பலகீனமாக மா ஆரம்பிக்கும். ஏன்னா நம்மளுடைய உடம்புல வந்து அதிகமான தசை இருக்கக்கூடிய பகுதின்னு பார்த்தீங்கன்னா இடுப்பு பகுதி, பின் பகுதி, தொடை பகுதி தான். ஸோ இந்த தசைகள் வந்து நமக்கு அதிகமான அளவுக்கு சுகரை வந்து எரித்து சக்தியை மாற்றக்கூடிய ஒரு நிலைக்கு வந்து தேவைப்படும். ஸோ நம்மளுடைய தசைகள், இந்த தசைகள் எல்லாமே வந்து ரத்த ஓட்டம் இல்லாதனால, அதாவது நம்ம தோலில் இந்த மாற்றம் உண்டாகிறதுனால அங்கே ரத்த ஓட்டம் இருக்காது. ஸோ ரத்த ஓட்டம் இல்லாததுனால இந்த தசைகள் வந்து பலகீனம் ஆகுது அப்படின்னா நமக்கு ரத்த சர்க்கரை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள இல்லாமல் ரொம்ப சீக்கிரமாக வந்து நமக்கு சர்க்கரை நோய் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது இல்லாமல் நம்ம உடம்புல தொடர்ந்து கழிவுகள் தேங்க ஆரம்பிக்கிறது, மிக முக்கியமாக லிம்ஃபாட்டிக் ட்ரைனேஜ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ நம்மளுடைய ஒவ்வொரு தசைக்கும் வந்து ரத்த ஓட்டம் இருக்கும். அந்த தசையில வந்து ரத்த ஓட்டம் உண்டாகி அதில் இருக்கக்கூடிய கழிவுகள் வந்து நம்மளுடைய நிணநீர் மண்டலத்தின் மூலமாக உடம்புல இருந்து வெளியேற்றப்படும். இந்த நிணநீர் மண்டலங்களில் வந்து பாதிப்பு உண்டானது அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஸோ இந்த பிரச்சனைகளை வந்து உருவாக்கலாம், தோலில் வந்து இந்த பிரச்சனைகளை வந்து உருவாக்கலாம். ஸோ அதனால அந்த நிணநீர் மண்டலங்களில் பாதிப்பு உண்டாகும் பொழுது கர்ப்பப்பையில் வந்து கட்டிகள் உண்டாகிறதோ, தோல் பகுதிகளில் வந்து கட்டிகள் உண்டாகிறது, மார்பகங்களில் வந்து கட்டிகள் உண்டாகிறது, அக்குள் பகுதி, தொடையிடுக்கு பகுதிகளெல்லாம் வந்து அடிக்கடி கட்டிகள் உண்டாகிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரதை நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இன்னும் சொல்லப்போனால் வியர்வை கோலங்களில் கட்டி உண்டாகிறது, செபேசியஸ் சிஸ்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரியான பிரச்சனைகளும் அவங்களுக்கு நிறைய வரதை வந்து பார்க்கலாம். ஸோ நமக்கு இந்த தோல் பகுதியில் இந்த மாற்றங்கள் இருக்குன்னா கண்டிப்பாக ஹார்மோன் சம்மந்தமான பிரச்சனை இருக்காங்கிறத பார்க்கணும். அதீதமான மன அழுத்தத்தினால கார்டிசால் லெவல் அதிகமாக இருந்தாலும் வரும். ஸோ அதை நம்ம வந்து மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய சிகிச்சை முறைகளும் நம்ம வந்து பண்ணணும். ஒருவேளை இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ், அதாவது சர்க்கரையோட ஆரம்ப கட்டத்தில் இருக்கீங்க அப்படின்னா அதையும் வந்து சரி செய்யறதுக்கான உணவு முறை மாற்றங்கள், வாழ்வியல் முறை மாற்றங்களை ஃபாலோ பண்ணணும். ஸோ அப்படி ஃபாலோ பண்ணாமல் போகும் பொழுது தான் அங்கே ரத்த ஓட்டம் இல்லாமல் தசைகள் வந்து நாளடைவில் குறைஞ்சிட்டே வரும். ஸோ இந்த சமீபத்திய ஆராய்ச்சிகள்லாம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு நபர் ரொம்ப நாள் ஆரோக்கியமாக உயிர் வாழ்வாங்க அப்படின்னா அவங்களுடைய தசைகள் ஆரோக்கியமாக இருந்தால் தான் அவங்களுடைய வாழ்நாள் வந்து நீட்டிக்கப்படும் அப்படிங்கிறத வந்து உறுதிப்படுத்துகிறாங்க. ஸோ நமக்கு தசைகள் வந்து பலம் குறையுது, அதனுடைய அளவு வந்து குறைஞ்சு அது வந்து அட்ரோஃபி அப்படிங்கிற ஒரு கண்டிஷனுக்கு போகுது அப்படின்னாலே நம்மளுடைய ஆயுட்காலமே குறையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஏன்னா தசைகள் குறைஞ்சா ரத்த சர்க்கரை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்காது. ரத்த சர்க்கரை வந்து தொடர்ந்து அதிகமாக இருக்குது அப்படின்னாலே ஒவ்வொரு உறுப்புகளாக பாதிக்கப்பட்டு ரொம்ப சீக்கிரமாக நமக்கு வந்து எல்லா உறுப்புகளுமே பாதிப்படையக்கூடிய ஒரு நிலை வந்து உண்டாகும். ஸோ இதுதான் வந்து நமக்கு ஆயுட்காலத்தை வந்து குறைக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான விஷயமா இருக்குது. ஸோ பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி உங்களுடைய தோல் பகுதியில், முக்கியமாக தொடையில் இருக்கக்கூடிய தோல், அதே மாதிரி பின்பகுதி, இடுப்பு பகுதியில் இருக்கக்கூடிய தோலில் சின்ன சின்ன பள்ளங்களாக வந்து இருக்குது அப்படின்னா ஸோ உங்களுடைய ஹார்மோன்ஸை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்க்குறது நல்லது. இல்லை ஒரு மருத்துவர்கிட்ட ஆலோசனை எடுத்துட்டு அந்த ஹார்மோன்ஸை ரெகுலேட் பண்ணக்கூடிய சிகிச்சை முறைகள், உணவு முறை மாற்றங்கள், கூடுதலாக நீங்கள் பஞ்சகர்மா சிகிச்சை முறைகள் நல்லா திரிஃபலா சூர்ணம் வச்சுட்டு அந்த இடத்துல வந்து நீங்கள் மசாஜ் மாதிரி வந்து பண்ணுறது. ஸோ அந்த மாதிரி மசாஜ் பண்ணும்போது அங்கே லோக்கலாக உங்களுக்கு ரத்த ஓட்டம் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி அதிகரிக்கும் பொழுது உங்களுக்கு வியர்வை முதல்ல வரும். ஏன்னா பெண்கள் வந்து சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான கம்ப்ளைண்ட்டாக எனக்கு அந்த இடத்துல வியர்வையே வரதில்லை டாக்டர், நான் வாக்கிங் போகிறேன், எக்ஸசைஸ் பண்ணுறேன், ஆனாலும் எனக்கு அந்த வியர்வையே வந்து தோன்றுவதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் இந்த பஞ்சகர்மா சிகிச்சை முறை, அதாவது வந்து திரிஃபலாச்சூர்ணம் வச்சு நல்லா வந்து நீங்கள் அங்கே ஒரு மசாஜ் மாதிரி வந்து பண்ணும் பொழுது உங்களுக்கு வியர்வை வந்து சுரக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி ரத்த ஓட்டம் வந்து இம்ப்ரூவ் ஆகும் பொழுது உங்களுக்கு அந்த கொழுப்பு செல்களுடைய அளவு வந்து குறைய ஆரம்பிக்கும். கூடுதலாக ஹார்மோன்ஸை ரெகுலேட் பண்ணுற மாதிரியான ஹார்மோனல் டயட் வந்து ஃபாலோ பண்ணுறது. ஸோ எண்ணெயில் பொரிச்ச உணவுகள், அதிக கார்போஹைட்ரேட் சேர்ந்த உணவுகளை வந்து தவிர்க்கிறது, அது கூட இந்த பஞ்சகர்மா சிகிச்சை முறைகளை வந்து செய்யும் பொழுது கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள் வரும். ஸோ நம்ம யோக பயிற்சிகளையும் வந்து ஃபாலோ பண்ணணும். ஸோ நம்மளுடைய இடுப்பு பகுதி, தசை பகுதிகளை வந்து பயிற்சிகளை வந்து கொண்டு வர்றதுக்கான யோக பயிற்சிகள். ஸோ அதை வந்து நீங்கள் மருத்துவர்கிட்ட கேட்டு அந்த பயிற்சிகளெல்லாம் வந்து பண்ணலாம். ஸோ அந்த மாதிரியான யோக பயிற்சிகளையும் சேர்த்து பண்ணும்போது தசைகளும் வந்து ஆரோக்கியமாக வந்து மாற ஆரம்பிக்கும். இது இந்த பிரச்சனையை வந்து நிறைய பெண்களுக்கு வந்து இருக்குது. ஆனாலும் கூட நம்ம அதை பற்றி பெருசாக கவலைப்பட மாட்டோம். ஏன்னா இது வெளியில் தெரியக்கூடிய ஒரு பகுதியாகவும் கிடையாது. அதனால வந்து நமக்கு அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக கூட தெரியாது. ஆனால் இது தொடங்குது அப்படின்னாலே உங்களுக்கு ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய தசைகள் குறைஞ்சு ரொம்ப சீக்கிரமாக சர்க்கரை வியாதி வாய் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன் வாழ்நாளே வந்து குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கும் பொழுது நம்ம ஆரம்ப கட்டத்திலே இதை வந்து சரி செய்ய வேண்டியது அவசியம். ஸோ அதற்கு இந்த பஞ்சகர்மா முறைகள் மூலமாக திரிஃபலாச்சூர்ணம் வச்சு அங்கே ஒரு மசாஜ் மாதிரி பண்ணுறது அப்படிங்கிறதும் ஒரு நல்ல தீர்வாக வந்து இருக்கும். ஸோ கூடுதலாக யோகா பயிற்சிகளும் தியான பயிற்சிகளும் ஃபாலோ பண்ணும்போது இந்த பிரச்சனைகள்லேருந்து முழுமையாக விடுபட முடியும். இன்னைக்கு பெண்களுக்கு மிக முக்கியமான ஒரு அறிகுறி அப்படின்னு சொல்லக்கூடிய இடுப்பு பகுதி, தொடை பகுதியில் சின்ன சின்ன பள்ளங்கள் உண்டாகுது, அதாவது செல்லுலைட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த பிரச்சனையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இது வந்து நம்மளுடைய வாழ்நாளே குறைக்குது அப்படிங்கும்போது இதனுடைய அவசியத்தை பற்றியும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ உங்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்குன்னா அதற்கான சிகிச்சை முறைகளை வந்து தொடங்க. இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
புதுயுகம் நேயர்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கம். இது குட்டி ஸ்டோரி. இப்பெல்லாம் நாட்டில் நிறைய பேர் உண்மையை சொல்றதை விட அதை மாற்றி பில்டப் பண்ணி சொல்றவங்களை ரொம்பவே நம்புறோம் இல்லையா? ஏதோ அது இன்னைக்கு மட்டும்தான் நடக்குது அப்படின்னு நம்மள பல பேர் அங்கலாச்சுக்குவோம். இன்னைக்கு நேத்திக்கு இல்லைங்க, ரொம்ப காலமாக அது நடந்துட்டு தான் இருக்கு. உண்மையை விட பொய் அதிகமாக உடனடியாக நம்பப்படும் அப்படிங்கிறதுக்கான ஒரு கதையை பற்றி தான் இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க போகிறோம். அது என்ன கதை? ஒரு ஊரில் ஒரு பெரிய ராஜா. இந்த ராஜாவுக்கு ரொம்ப நேர்மை ரொம்ப முக்கியம். நாட்டில் யாராவது ஒரு சின்ன தப்பு செஞ்சுட்டா கூட பயங்கரமாக தண்டனை கொடுப்பார். மக்கள் என்ன கேட்டாலும் செஞ்சு கொடுப்பாரு. நல்லா ஆட்சி பண்ணிட்டு இருந்தார். ஆனால் யாராவது நாட்டினுடைய சொத்தை கொள்ளையடிக்கிறாங்க அப்படின்னா அவருக்கு கடும் கோபம் வந்துடும். அந்த மாதிரி இருக்கிற போது அந்த நாட்டில் ஒரு இளைஞன், அவன் ரொம்ப வறுமை பசி காரணமா அரண்மனை பக்கத்துல இருக்கிற அந்த ஒரு சாப்பாட்டு கூடத்துல இருந்து கொஞ்சம் சாப்பாட்டை திருடிட்டான். அவன் ஒரு திருடன்னு முத்திரை குத்திட்டாங்க. அதுக்கப்புறம் அவனை விசாரணை பண்ணி உள்ள ராஜாக்கு முன்னாடி கொண்டு போய் நிறுத்துறாங்க. இப்ப ராஜா கேட்குறாரு, உனக்கு சாப்பாடு வேணும்னா அரண்மனைக்கு வந்து நேராவே நீ கேட்டிருக்கலாம், அல்லது மந்திரி கிட்ட சொல்லினா அவர் சாப்பாடு போடுவாரு. நாடு முழுக்க எவ்வளவோ சத்திரங்கள் இருக்கு, நல்லா கை கால் இருக்கு உனக்கு, வயசு பையன், உழைச்சு சம்பாதிச்சு சாப்பிடலாம், இப்படி திருடுறது தப்பு தானே அப்படின்னு அவர் கேட்டார். இது நியாயம் தானே? அதுக்கு அவன் சொன்னான், ஆஹ் வேலை பார்த்து சம்பாதிச்சு காசு சேர்த்து அப்புறம் சாப்பாடு வாங்கி சாப்பிட்றத விட சுலபமா எடுத்து சாப்பிட்றது எனக்கு ரொம்ப வசதியா இருந்துச்சு ராஜா அப்படின்னா.
இந்த இளைஞன் இப்படி எடக்கு மடக்கா பதில் சொன்ன உடனே ராஜாவுக்கு அவனை பத்தி புரிஞ்சிருச்சு. சரி, இவன் சாதாரணப்பட்ட ஆள் கிடையாது, அப்படியே வெளியில விட்டோம் அப்படின்னு சொன்னா அவன் ஊருக்குள்ள என்ன வேணாலும் பண்ணுவான், இவனுக்கு பர்மனண்டா திருடன் அப்படிங்கிற ஒரு அடையாளத்தை உருவாக்கிப்படணும் அப்படின்னு முடிவு பண்ணவரு அவன் மூக்கை மட்டும் கட் பண்ணி எடுத்துருங்க அப்படின்னு உத்தரவு போட்டார். அவன் எவ்வளவோ கெஞ்சி கெஞ்சி பார்த்தான். ராஜா எனக்கு மூக்கு வேணும் ராஜா, மூக்கு இல்லாட்டி என் முகத்தை யார் பார்ப்பாங்க, எப்படி இருப்பேன், அதுவே இதுவேன்னா. ராஜா காதிலே வாங்கல, வெட்டுங்கன்னா வெட்டுங்கய்யா அப்படின்ட்டு எழுந்து போயிட்டாரு. அதே மாதிரி காவலாளிகள் அவன் மூக்கையும் வெட்டி எடுத்துட்டாங்க. இப்ப அறுபட்ட மூக்கோட அவன் அரண்மனையை விட்டு வெளியில வந்தான். நாட்டுக்குள்ள அப்படி போய்கிட்டே இருந்தான். பல பேர் அவனை பார்த்து கேலி பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஏ இவன் தானாடா இந்த ராஜா கிட்ட ரொம்ப பேசி மூக்கறுப்பட்டவன், இவன் தானா இவன் தானான்னு உடனே இவனுக்கு எரிச்சல் வந்துருச்சு. இவன் இப்படி போயிட்டே இருந்தான். அவன் காது பட எல்லாரும் கிண்டல் பண்ண உடனே ஊர்ல அந்த மார்க்கெட்டுக்கு மத்தியில போய் நின்னுகிட்டு சொன்னான், இந்த வானத்தை பார்த்து கையை தூக்கி ஆஹா கடவுள் தெரிகிறார், கடவுள் தெரிகிறார் அப்படின்னா. சுத்தி இருக்கிற எல்லாரும் மூக்க மறந்துட்டாங்க. என்னது கடவுள் தெரிகிறாரா, என்னடா சொல்ற அப்படின்னு. அந்த பாருங்க, எனக்கு இப்பதான் மூக்கு அறுபட்டதுனால தான் கடவுளே தெரிகிறாரு, யாருக்கெல்லாம் மூக்கு இருக்கோ அவங்களுக்கு பார்க்க முடியாம அது கடவுளை மறைக்குது, அதனால ராஜா எனக்கு வெட்டின மூக்கு கடவுளை காமிச்சு கொடுத்துருச்சு அப்படின்னு அவன் கதை விட ஆரம்பிச்சோடனே அப்ப எல்லாரும் நிஜமாவா நிஜமாவான்னு கேட்டாங்க. அதுல ஒருத்தன் ரொம்ப அப்பாவி ஏமாந்தவன், அவன் கிட்டக்க வந்து அண்ணே அண்ணே மூக்கை எடுத்துட்டா கடவுள் நிஜமா தெரியவாரா, ஆமாண்டா இங்க வான்னு சொல்லி அவன் மூக்கையும் இவன் எடுத்துட்டான். அவன் மூக்கை எடுத்த உடனே இவன் இங்க பாரு, நீ உண்மையிலேயே கடவுள் தெரியலன்னு சொல்லிட்டீன்னா உன்னையும் என்னோட திருடன்னு சொல்லிடுவானுங்க, மரியாதையா கடவுள் தெரியுதுன்னு சொல்லு அப்படின்னு இவன் காதுக்குள்ள சொல்ல, மூக்கு வெட்டுப்பட்டவன் ஆமா கடவுள் தெரியுறாருன்னு அவனும் சொல்ல, இதை பார்த்தா அடுத்தவன் வர அடுத்தவன் வரன்னு ஊரே பல பேரு நாட்டுல மூக்கே இல்லாம சுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எல்லாரும் என்ன நினைச்சிட்டாங்க, ஓ மூக்கு இருக்கிறது தான் கடவுளை பாக்குறதுக்கு மறைக்குது போல இருக்குன்னுட்டு ஆள் ஆளுக்கு மூக்கை எடுக்கிறதுக்கு வைத்தியர்கிட்ட போய் வைத்தியத்துக்கு நிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி ஒரு பெரிய கலவரம் போய்கிட்டே இருந்துச்சு. இந்த விஷயம் ராஜா காதுக்கு போயிடுச்சு. யார்ரா அவன் அப்படின்னு விசாரிச்சா, ஓ அவன் அப்பவே அப்படி பேசினவன், இப்ப மூக்க அறுத்தும் அவன் திருந்தலை போல இருக்கு, இப்ப நாட்டுக்குள்ள புது குழப்பத்தை உருவாக்குறான், புடிச்சு கொண்டாங்க அவனை அப்படின்ட்டாங்க. இந்த மூக்க அறுப்பட்டு அதுக்கப்புறம் எல்லாருக்கும் பில்டப் பண்ணி அவங்களுக்குலாம் அருள் வாக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லி அவன் பெரிய சாமியார் அளவுக்கு பணம் வசூல் பண்ணி அவன் பெரிய ஆளாவே ஆக்கிட்டு இருக்கான். அவனை பிடிச்சு கொண்டு போய் மறுபடியும் ராஜாக்கு முன்னாடி நிறுத்தினாங்க. இப்ப ராஜாவுக்கும் அந்த திருடனுக்கும் வாக்குவாதம் வருது. ராஜா கேட்டாரு, கடவுள் தெரியறதுக்கும் மூக்கு இருக்கிறதுக்கும் என்னடா சம்பந்தம்னு. ராஜா உங்களுக்கு தெரியாதா, நம்ம பார்வையை மறைக்கிறதே மூக்கு தான், அதை நீங்க எடுத்து வச்சதுனால எனக்கு திடீர்னு கடவுளோட காட்சி தெரிய ஆரம்பிச்சிருச்சு, நீங்க தான் எனக்கு கண் கண்ட கடவுள், கடவுளுக்கு முன்னாடி கடவுள்னு அவர் காலில் விழுந்து நடிக்க ஆரம்பிச்சான். இப்ப ராஜா உடனே சொன்னாரு, இப்படி நீ பண்றியே, நிஜமாவேவா பார்வத்தை மறைக்குது கடவுளை மூக்கு அப்படின்னு உடனே மந்திரி பக்கத்துல வந்து சொன்னாரு, ராஜா அவன் புழுகுறான், அவன் சொல்றதை போய் நீங்க நம்புறீங்களே, அப்படி யாராவது நடக்குமா? கண்ணுக்கு வந்து மூக்குக்கு மேல தானே இருக்கு, அது பாக்குறதுக்கும் மூக்குக்கும் ஒரு சம்பந்தமும் கிடையாது அப்படின்னு இவர் சொன்னாரு. ராஜா மறுபடியும் தொடர்ந்து விசாரணை பண்ணா இவன் இவனுடைய கதையை பூரா பில்டப் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கான். ராஜா சபையில எல்லா மக்களும் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ ராஜா ஒரு ட்ரிக்கு பண்ணாரு. சரி, மூக்கு அறுபட்டதுக்கு உனக்கு கடவுளுடைய காட்சியை தெரிஞ்சிருச்சு, சரி இனிமே இவன் கழுத்தை எடுத்துருங்க, கடவுள் கழுத்தை எடுத்தாச்சுன்னா கடவுள் இருக்கிற இடத்துக்கே அவன் போயிருவான், நேரா போய் சேரட்டும் அப்படின்னு உத்தரவு போட்டாரு. இப்ப திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி ஆயிருச்சு. ராஜா ராஜா அப்படியெல்லாம் பண்ணிவிடாதீங்க அப்படின்னு. இல்லடா மூக்கு இருக்கிறது டிஸ்டர்பா இருக்குன்னு தானே நீ எடுத்ததுக்கு அப்புறம் கடவுள் தெரியுதுன்னு சொன்னில்ல, இப்ப கழுத்தையே நான் தனியா எடுத்துட்டேன்னா நீ கடவுள்கிட்டயே போயிடலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை, அங்கேயே போயிரு அப்படின்னு உடனே திருடன் கட ராஜா காலில் அப்படியே டக்குன்னு விழுந்தான். நான் சொன்னது பொய், நாட்டு மக்களை ஏமாத்தினேன், நீங்க எனக்கு மூக்கை அறுத்து வெளியில தண்டனை கொடுத்து அனுப்பிச்சதுக்கு அப்புறம் எல்லாரும் என்னை கேலி பேசினாங்க, அந்த கேலி கிண்டல்ல இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு யோசிச்சுதான் இப்படி ஒரு கதையை விட்டேன், அதை பல பேர் நம்பிவிட்டாங்க, அதுக்கு நான் என்ன செய்யறது அப்படின்னு திருடன் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டான். ராஜா சொன்னாரு, சின்ன தப்பு செஞ்சதுனால உனக்கு சின்ன தண்டனையா அதை கொடுத்தேன், இனி எந்த மக்களையும் பயமுறுத்தவோ குழப்பமோ செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு உயிர் பிச்சை கொடுத்து நாட்டை விட்டு வெளியில கொண்டு போய் அவனை விடுங்க, எங்கேயாவது போய் என்னமாவது பண்ணிக்கட்டும் அப்படின்னு அவனை அனுப்பி வச்சாங்க. ஊருக்குள்ள பல பேர் உண்மையை உறக்க உறக்க சொன்னா கூட காதுலயே வாங்காத நம்ம சமூகம் பொய்ய அப்படி லேசா அப்படி பாலிஷா சொன்னாங்கன்னா உடனே நம்பிடுது. என்ன செய்யறது? சிந்திக்கலாமா? நன்றி.